மல்லி பூ வாசம் பாகம் 37. ஜெய் ஆதிரை இரண்டு பேரும் ரொம்ப நாள் கழித்து நிம்மதியாக தூங்கி விழித்தனர். வழக்கம்போல் இருவரும் வேலைக்கு சென்றனர். ஜெய் கம்பெனியில் ஒரு பங்க்ஷன் ஒன்றை ஏற்பாடு பண்ணியிருந்தான். ஏன் என்று யாருக்கும் தெரியவில்லை. அனைவரும் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருந்தனர். ஜெய் தன் மனைவியை அழகு ஓவியமாக ரெடி பண்ணி அழைத்து வந்தான். அனைவர் கண்களும் வியப்பில் ஆழ்ந்தது இருவரும் கைகோர்த்து வருவதைக் கண்டு. ஜெய், ஆதிரை தான் என்னுடைய மனைவி. இனிமேல் இந்த கம்பெனியில் எனக்கு இருக்க எல்லா உரிமையும் ஆதிரைக்கு இருக்கு. எனக்கு கொடுக்கிற அனைத்து மரியாதையும் ஆதிரைக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினான். எல்லாரும் சாப்பாடு ரெடி பண்ண சொல்லியிருக்கேன். எல்லாரும் போய் சாப்பிடலாம் என்று கூறினான். அங்கு உள்ள பெண்கள் முகம் முழுவதும் மாறிப்போனது. அனைவரும் சென்று சாப்பிட்டு விட்டு வந்தனர். அன்றையிலிருந்து ஆதிரைக்கு மரியாதை வழங்கப்பட்டது. அன்றுதான் அவர்களுக்கு திருமண நாள். அதனால் இருவரும் கோவில் சென்று வந்தனர். ஆதிரை கடவுளிடம் நீண்ட நேரம் வேண்டினாள். இருவரும் வீடு வந்ததும் சமைத்து முடித்து சாப்பாடு பரிமாறும் போது ஆதிரைக்கு தலை சுற்றுவது போல் தோன்றியது. அதை சமாளித்து சாப்பாடு வைக்கப் போனவள் தடுமாறினாள். ஜெய் ஆதிரையை பிடித்து கொண்டான். இருவரும் ஹாஸ்பிடல் போனார்கள். டாக்டர் செக் பண்ணி பார்த்துவிட்டு, உங்கள் மனைவி கர்ப்பமாக இருக்காங்க. பத்திரமா பார்த்துக் கொள்ளுங்கள். 10 நாள் கழித்து ஸ்கேன் பண்ணி பார்த்து கொள்ளலாம் என்று கூறி மாத்திரை மருந்துகளை கொடுத்து அனுப்பினார். ஜெய் வீட்டுக்கு வந்ததும் ரீனாவுக்கு தகவல் கொடுத்தான். ஜெய் அவள் வந்ததும் ஆதிரையை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்று கேட்டு தெரிந்து கொண்டான். சாப்பாடு வகைகள் பற்றி தெரிந்து கொண்டான். இன்னும் ஆதிரை வீட்டுக்கு தகவல் கொடுக்கவில்லை. கொஞ்ச நாள் ஆனதும் சொல்லிக் கொள்ளலாம் என்று இருந்தனர். ஜெய் ஆதிரையை ஒரு வேலை கூட செய்ய விடவில்லை. தாங்கு தாங்கு என்று தாங்கினான் ஜெய். ஆதிரையை வீட்டில் வைத்து பார்த்து கொள்ள ரீனா இருந்தாள். ஜெய் ஆபீஸ் மட்டும் ஆதிரை இருவரும் நன்றாக கவனித்துக் கொண்டான். 10 நாட்கள் கழித்து ஸ்கேன் எடுத்தார்கள். அந்த ஸ்கேனில் 2 கரு உருவாகி இருப்பது தெரிந்தது. இருவரும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. கவனமாக இருங்கள், நன்றாக சாப்பிடுங்கள் என்று டாக்டர் சொல்லி அனுப்பி வைத்தார். ஆதிரை தன் தாத்தா பாட்டிக்கு தகவல் கூறினாள். அவர்களும் சந்தோஷத்தில் துள்ளினார்கள். 7வது மாதத்தில் வளைகாப்பு விழா வைத்தார்கள். வந்தவர்கள் அனைவருக்கும் சேலை வேஷ்டி வழங்கப்பட்டது. ஜெய்க்கு குழந்தை முகம் பார்க்க ஆவலாக இருந்தது. ஆதிரை வயிறு பெரிதானதால் உட்கார நடக்க சிரமப்பட்டாள். டெலிவரி தேதியும் வந்தது. நார்மல் டெலிவரி நடந்தது. ஆண் பெண் என இரு குழந்தைகள் பிறந்தன. ஆதிரை சொந்த பந்தங்கள் அனைவரும் வந்து சேர்ந்தனர். சாந்தி குடும்பம் மட்டும் வருவதை ஜெய் தவிர்த்தான். மற்ற அனைவரும் வந்து நின்றனர். கம்பெனியில் அனைவருக்கும் தங்க மோதிரம் வழங்கப்பட்டது. ஆதிரையை வீட்டுக்கு அழைத்து வந்தனர். வீட்டில் உள்ள அனைத்து மல்லிச் செடிகளும் பூக்களை பூத்து குலுங்கியது. வீடு முழுவதும் மல்லிப்பூ வாசனையால் நிறைந்து இருந்தது. முற்றும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.